Hey guys, welcome back to my channel. ஆன்லைனில் ஒரு டேபிள் ஃபேனை வாங்கி அதை நான் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு போராடிய போராட்டத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கடகடன்னு ஃபிக்ஸ் பண்ணி அதை மியூசிக் போட்டு ஓட்டிடலாம். இந்த இடத்துல தாங்க நான் பயங்கர கடுப்பாயிட்டேன். அந்த ரெண்டு இதையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே அந்த ஒயர் நிற்க மாட்டேங்குது. ப்ளஸ் இந்த மூடி வந்து மூடும் போது கழண்டு கழண்டு கீழே விழுது. பயங்கர கடுப்பாயிடுச்சு. ஒரு வழியாக எப்படியோ ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. ஒரு வழியாக எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணும்போது fan வந்து நல்லபடியாக சுற்றுச்சு. அப்பாடா, இப்போ தான் நமக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பெருமூச்சு விட்டேன். அந்த அளவுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா fan ஒர்க் ஆகலைன்னா மறுபடியும் வந்து அதை ரிட்டர்ன் போடணும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் fan சூப்பராக ஒர்க் ஆயிடுச்சு. இதோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.